ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கிராம்போட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கிராம்பு பார்த்தீங்க அப்படின்னா அப்படி மொட்டுள்ள கிராம்பு அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு மருத்துவ குணங்கள் வந்து இருக்கும். நீங்கள் மொட்டு இல்லாத இந்த மாதிரி மொட்டு இல்லாத கிராம்பை எடுத்து எந்த மருத்துவத்துக்குமே வந்து இந்த மாதிரி மொட்டு இருக்கிற கிராம்பை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. வாரத்தில் 2 நாள் மட்டுமே இந்த டீயை வந்து நீங்கள் குடிக்கணுங்க. நம்ம இப்போ ரெடி பண்ண போகிற டீயை உங்கள் உடம்புல வெள்ளை ரத்த அணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். இயற்கையாகவே உங்கள் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. அது மட்டும் இல்லை, எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள், மூட்டு வலி, எலும்பு தேய்மானம், உடல் சோர்வு, உடல் அசதி, ஆஸ்துமா, வாய் துர்நாற்றம், பல்வலி, ஈறு சம்பந்தமான பிரச்சனைகள், நெஞ்செரிச்சல், அஜீரண கோளாறு, புளித்த ஏப்பம், மலச்சிக்கல், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், கல்லீரல், அப்புறம் வந்து நீரிழிவு பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே முழுமையான தீர்வு தரக்கூடியது இந்த ஒரு அற்புதமான டீங்க. அந்த டீ பார்த்திங்கன்னா எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னா, நம்ம எல்லோருமே இந்த கிராம்பை வந்து நறுமணத்திற்காகவும் சுவைக்காகவும் பயன்படுத்தியிருப்போம். நல்ல சுவையும் நல்ல நறுமணமும் தருவது மட்டும் இல்லைங்க, நிறைய மருத்துவ குணங்கள் இந்த கிராம்பில் நிறையவே இருக்குது. இந்த கிராம்பில் இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. இந்த கிராம்பில் அதிகப்படியான விட்டமின் சி சத்து வந்து இருக்குதுங்க. இந்த விட்டமின் சி சத்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்து எந்த ஒரு வைரஸ் தொற்றுக்களுமே நம்மளை நெருங்க விடாமல் பாதுகாத்துக்கொள்ளும் இந்த கிராம்புங்க. அது மட்டும் இல்லை, எலும்பு சம்மந்தமான பிரச்சனைகளை தீர்க்குங்க. எலும்புகளுக்கு நல்ல ஒரு அடர்த்தியை கொடுக்கும். இதனால் உங்கள் எலும்பு உறுதி வர ஆரம்பிக்குங்க. மூட்டு வலி சம்பந்தமான பிரச்சனைகளுமே போக்குங்க. ஆண்களுக்கு ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே போக்கி ஆண்மை சக்தியை பல மடங்கு அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் இந்த கிராம்பு டீயை தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஆண்களுக்கு விரைப்புத்தன்மை குறைபாடை போக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உடல் சோர்வு நீக்கும். அந்த தாது விருத்தியை உண்டு பண்ணி தாம்பத்திய ரோலை வந்து நீண்ட நேரம் ஈடுபடுறதுக்கு நல்ல ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியது இந்த கிராம்பு டீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல நச்சுக்களை வெளியேற்ற வேலையும் இந்த கல்லீரல் வந்து செய்யுது. அந்த கல்லீரலை சுத்தப்படுத்துகிற வேலையை வந்து இந்த கிராம்பு டீ வந்து பண்ணுதுங்க. அந்த கல்லீரல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நச்சுக்களால் பாதிக்கப்படும் போது தான் நமக்கு உடல் சோர்வு, கைகள் வலி இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். அந்த கல்லீரல் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற தன்மையும் இந்த கிராம்பில் இருக்குதுங்க. நம்ம உடம்புல இன்சுலினை போல வேலை செய்கிற தன்மை இயற்கையாகவே இந்த கிராம்புக்கு உண்டுங்க. ரத்தத்தில் உள்ள அதிகப்படியான சர்க்கரையை நீக்குவதோடு மட்டும் இல்லைங்க, ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை சமநிலையில் வச்சுக்கிறதுக்கும் இந்த கிராம்பு வந்து நமக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. அதுக்காக கிராம்பை அதிக அளவில் வந்து பயன்படுத்தவே கூடாதுங்க. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட அளவு தான் பயன்படுத்தணும். ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 கிராம்பு மட்டுமே வந்து நீங்கள் பயன்படுத்தணுங்க. உங்களுக்கு அதிகப்படியான பல்வலி, ஈர்களில் ரத்தம் வடிதல் இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு கிராம்பு மட்டும் எடுத்து வாயில் வச்சுக்கோங்க.
அதாவது லைட்டாக கடித்து அந்த கிராம்பில் உள்ள எசன்ஸ் வந்து அந்த பல்ல படுற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. அப்படியே வாயில் போட்டு ஒதுக்கிக்கிடணும். மற்றபடி நல்லா மென்றக்கூடாது. ஒரே ஒரு கிராம்பு எடுத்து லைட்டாக மென்று அந்த கிராம்போட எசன்ஸ் அந்த பல்லில் படுற மாதிரி ஒதுக்கிக்கோங்க. உமிழ்நீர் வந்து ஊறிக்கிட்டே இருக்கும். அதை வந்து முழுங்கிக்கிட்டே இருக்கணுங்க. இந்த மாதிரி வந்து செஞ்சீங்க அப்படின்னா பல்வலி, அந்த பல் ஈர்களில் ரத்தம் வடிதல், வீக்கம், வாய் துர்நாற்றம் எல்லாமே வந்து போயிருங்க. இதை வச்சு நம்ம இன்றைக்கி வந்து சூப்பரான டீ வந்து ரெடி பண்ணலாம். எப்படின்னு பார்க்கலாம். 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. 8லேருந்து ஒரு 10 கிராம்பு போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். 2 டம்ளர் தண்ணியில் 8லேருந்து 10 கிராம்பு போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். அந்த 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணுங்க. அடுப்பை வந்து லோவில் வச்சுக்கோங்க, அதாவது குறைவான தீயில் வச்சுக்கோங்க. நல்லா 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் வந்து நீங்கள் வத்துனதுக்கப்புறமா எடுத்து குடிக்கலாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் 2 முறை மட்டுமே குடிக்கணும். இது 2 பேர் குடிக்கலாம். ஒரு 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் தண்ணி ஆயிருக்கு இல்லையா, அது வந்து 2 பேர் குடிக்கலாங்க. அரை அரை டம்ளராக 2 பேர் குடிக்கலாம். இதை வாரத்தில் 2 முறை மட்டுமே குடிக்கணும். இந்த மாதிரி குடிச்சிங்க அப்படின்னா மேலே நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த எல்லா பிரச்சனைகளும் சரியாயிடும். உங்கள் உடம்புமே நல்ல திடகாத்திரமாக இருக்குங்க. கைகால் வலி, மூட்டு வலி, எலும்பு சம்மந்தமான வலி, உடல் சோர்வு இது எல்லாத்தையுமே நீக்கிடும். வாயு தொந்தரவு இருக்காது, அஜீரண கோளாறு இருக்காது. அவ்வளவு அருமையான சூப்பரான இந்த கிராம்பு டீயை எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் எழுந்ததும் நம்ம எல்லாருக்கும் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கும். அதுக்கு பதிலாக இந்த கிராம்பு டீயை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் சுவைக்காக தேன், நாட்டு சக்கரை, பனங்கற்கண்டு இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கிடலாம். சர்க்கரை நோயாளிகளாக இருந்தீங்கன்னா இதை தவிர்த்துருங்க. நம்ம உடம்புக்கு ஏராளமான நன்மைகள் தரக்கூடியது இந்த கிராம்பு டீ. தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்களை அழித்து வெளியேற்றிடும். ரத்தத்தில் உள்ள நச்சுக்கிருமிகளை அழித்து வெளியேற்றிடும். இதனால் உங்கள் ரத்தம் நல்லா சுத்தமாகும். புது ரத்தம் நம்ம உடம்புல ஊற ஆரம்பிக்கும். இதை டெய்லியும் குடிக்கக்கூடாதுங்க. வாரத்தில் 2 முறை மட்டுமே பயன்படுத்தணும். கொஞ்சமாக தான் பயன்படுத்தணும். ஒரு டம்ளர் இருந்துச்சு அப்படின்னா அதை அரை அரை டம்ளராக 2 பேர் குடிக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.